இன்னைக்கான எபிசோட் Gana Vinoth ஃபேன்ஸுக்குலாம் பயங்கரமான ஒரு எபிசோடா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன ப்ரோ சொல்றீங்க, கானா வினோத்தை போட்டு பொழக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படி இல்ல, கானா வினோத்துக்கு ஆதரவா விஜய் சேதுபதி பயங்கரமா பேசுவாரு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. என்ன மேட்ரு, எதுக்காக விஜய் சேதுபதி வந்து கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அவருக்கு ஒரு அநீதி நடந்ததல்லவா, அந்த அநீதியை வந்து தட்டி கேட்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு, கானா வினோத்துக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு. எதை வச்சு ப்ரோ சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இப்ப நடந்துட்டு இருக்க லைவ்ல அதுலயே பாத்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. யாரு கொடுத்தது? பார்வதி தான் பாத்தீங்கன்னா வாக்குமூலமே கொடுத்துட்டாங்க. நாங்க வேணும்னே தான் பண்ணோம், கானா வினோத்துக்கு எதிராக நாங்க வேணும்னே தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வாக்குமூலமே கொடுக்குறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை போட்டுட்டு இவங்க கிட்ட இருந்து வாக்குமூலத்தை வாங்கிட்டு கானா வினோத்துக்கு ஆதரவா போட்டு பொல பொல பொலன்னு பொழக்க போறாரு அப்படின்றது மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, என்ன மேட்டர் அப்படின்றது டீடைல்டா பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா கானா வினோத்தை ஜெயில தள்ளாங்க. அதாவது சாண்ட்ரா கானா வினோத் இவங்க ரெண்டு பேருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல வந்தாங்க, அதனால தூக்கி உள்ள தள்ளிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல எப்படி வந்தாங்க? இப்ப சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல ஒதுங்கியே இருந்தாங்க, வீட்டு வேலையில கூட கொஞ்சம் பங்கெடுத்துக்கல. சோ அதனால சாண்ட்ரா வந்து நிறைய பேர் சொன்னாங்க, அது கூட ஓகேன்னு வச்சுக்கலாமே. ஆனா இவனுங்களுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணவே தெரியல அப்படின்றது ஒரு மெயினான காரணம், அது ஒரு வச்சுக்கலாம். இவனுங்களை வன்மத்தில் தான் மாறி மாறி ஓடு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா கானா வினோத்தை எதுக்கு போட்டாங்க, அவர் மேல அப்படி என்ன வன்மம், அவர் எதுவும் பெருசா இந்த வாரம் எதுவும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கே தோணுச்சு. சோ அந்த விஷயத்தை ஆக்சுவலா டீகோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அட பாவிங்களா, ஏன்டா அந்த மனுஷன் மேல என்னடா உங்களுக்கு காண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மொத்த பேரும் பாத்தீங்கன்னா வேணும்னே கானா வினோத்தை ஜெயில தள்ளியிருக்கானுங்க. மொத்த பேரு மீன்ஸ் ஒரு நாலஞ்சு பேரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தலைமை தாங்கன் யாருன்னா ஆதிரை, பார்வதி, இவங்க தான் பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் எல்லாம் ஃபுல்லா போட்டிருக்கிறது. இவங்க பிளான் போட்டு அந்த அரோரா, சுபிக்ஷா எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா கானா வினோத்துக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போட்டிருக்காங்க. சோ இவங்க போட்டதுக்கான காரணம் என்னன்னா, இவரு கேப்டன்சி டாஸ்க்ல கலந்து கூடாது, இவரு வந்தா நம்ம எதிர்பார்க்கிற ஆள் வந்து வின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் வந்துட்டு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிட போகுது அப்படின்ற ஒரு எண்ணம். சோ எல்லாமே மாறி மாறி பாத்தீங்கன்னா கானா வினோத்தை போட்டதுக்கான காரணம் அவரை வந்து உள்ளவரோட ஸ்ட்ராட்டஜி. கேட்டா ஸ்ட்ராட்டஜின்றானுங்க. டேய், ஸ்ட்ராட்டஜி பண்றதுனா ஒரு கேம் ஒன்று கொடுத்தா அந்த கேம்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணுங்க. ஆனா நீங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து பிக் பாஸ் என்ன சொல்றாரு, யாரு சரியா வேலை செய்யலையோ அவங்கள தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல செலக்ட் பண்ணணும். சோ அப்படி இருக்கும்போது நீங்க இங்க வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றதுனா என்ன ஆதிரை வீட்டுக்கு போகும்போது நல்லா பலக்க அடி வாங்கிட்டு தான் போக போற போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா என்னோட கெஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சாண்ட்ரா எவிக்டட் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் ஃபுல்லா ஃபேக் நியூஸ் தான், இப்போதைக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அவங்க ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நானே கன்ஃபார்ம் பண்றேன். ஸோ இப்போதைக்கு அது எல்லாமே ஃபேக் நியூஸ் தான் வச்சுக்கோங்களேன். என்னோட கெஸ் வந்து ஆதிரையை தூக்கிடுவாங்க தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஆதிரைக்கு பலக்க இன்னைக்கு அடி விழ போகுது அப்படின்றது மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த இடத்துல அந்த மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மரை அவங்க செலக்ட் பண்ணிருக்க கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி பண்ற ஸ்ட்ராட்டஜி பண்றது என்ன கூறுகடத்தனமா இதெல்லாம் பிளான் பண்ணிருக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கனியும் இன்க்ளூடு. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, கானா வினோத்தை உள்ள வரக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் கேப்டன்சி டாஸ்க்ல இருக்காங்க, ஓகேங்களா. கனி, பார்வதி, கமருதீன் இவங்கெல்லாம் கேப்டன்சி டாஸ்க்ல இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க, ஓகே கானா வினோத்தை உள்ள வரக்கூடாது. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்வதியை ஒத்துக்கிறாங்க, கானா வினோத்துக்கிட்ட சொல்றாங்க.
ஆமா நாங்க வந்து பிளான் பண்ணி தான் பண்ணோம், உன்னை வரக்கூடாதுன்னு பிளான் பண்ணி தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கானா வினோத் அதான் சொல்றாரு. சாண்ட்ரா கிட்ட சொன்னல நேத்தே எனக்கு தெரியும், என்ன பிளான் பண்ணி இவனுக்கு அடிச்சானு நேத்தே தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விட்டாரு. ஓகே நீங்க பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அது அன்ஃபேரா இல்லையா? ஆக்சுவலா அங்க யாரு ஒஸ்ட் பர்ஃபார்மரா இருக்காங்களோ அவரை தான் அவங்கள தான் தூக்கி ஜெயிலில் போடணும். நீ வந்து உனக்கு வந்து போட்டியாளர் ஒருத்தர் வர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஃபேரே இல்லாத ஒருத்தர் தூக்கி நீ ஜெயிலில் போட்டிருக்கனா, அதாவது பர்ஃபார்மன்ஸும் பண்ணி பாட்டியும் அந்த மனுஷன் கண்டுபிடிச்சாரு, அந்த டைமிங் டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆனாரு. ஸோ எல்லாத்துலையும் இன்வால்வ்மெண்ட்டும் இருந்து அப்படி இருக்கும்போது ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல ஒரு சப்ப காரணம் இந்த ஆக்டிவிட்டி ரூம் கிட்ட போயிட்டாரா, அது ஒரு காரணம். ஆக்சுவலி இவங்களுக்கு கிடைச்ச ஒரே காரணம் என்னன்னா இந்த ஆக்டிவிட்டி ரூம் கிட்ட போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான். ஆதிரே வந்து நீங்க சொல்றாங்க கேப்டன்சி நல்லா தானே பண்ணீங்க, எனக்கு கேப்டன்சிலாம் பிடிச்சிருந்தது, ஆனா எனக்கு வேற காரணம் இல்லை, இந்த காரணத்தை வச்சு தான் உங்களை குத்திட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒத்துக்கிறானுங்க. எனக்கு என்னன்னா கானா வினோத் சண்டை போட வேண்டிய பாயிண்டே தான் ஓகேங்களா. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எடுத்து அவரை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமா, அவருக்கு இந்த பிக் பாஸ் கேமு இன்னும் ஒரு கிளாரிட்டி வரல, அது மேலே அதை எது எடுத்து இப்போ சண்டை போடணும், எதுக்கு சண்டை போடணும் அப்படின்றதே புரியல. சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு தனமா அல்பத்தனமாக சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அதெல்லாம் விட மெயினான சப்ஜெக்டே இந்த சப்ஜெக்ட் தான். ஸோ இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் இதை கையில் எடுத்து பயங்கரமான ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணாருன்னா அவருக்கு செம பாசிட்டிவ். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி எப்படி இருந்தாலும் கேட்டு தான் போவார், கேட்காமல இருக்க மாட்டார். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நடக்குது. ஸோ அப்படின்னும் போது இது ஒரு டாப்பிக்காக மாறும். வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போட தான் போகிறானுங்க. ஸோ அதில் வந்து ஒரு டாப்பிக்காக டிஸ்கஷனாக மாறும் போது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு பயங்கரமான ஆதரவு வரும். வரக்கூடிய அப்டேட் என்னன்னா கானா வினோத்துக்கு அப்ரே அப்ரிசியேஷன் இன்னைக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்லாம் வருது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா இன்னைக்கு கானா வினோத்தோட ஃபேன்ஸுக்கு அவரோட சப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு பயங்கரமான நாளாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கடா, அவ்வளோதான். யார் யாரெல்லாம் கானா வினோத்துக்கு கோட்டு போட்டீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எபிசோட் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு சொல்றது வரக்கூடிய நியூஸும் அப்படி தான் இருக்குது, கானா வினோத்துக்கு அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுல இவங்களே ஒத்துக்கிட்டதுனால இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மாறா கானா வினோத் நீ எதுக்கு ஆக்டிவிட்டி ரூமுக்கு போன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தூக்கி போட்டு கும்மு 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 வரா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல தப்பு பண்ணார், ஆனால் அது ஒரு தப்பு. அந்த ஒரு தப்புக்காக ஒட்டுமொத்த வாரமாக ஒரு ஒஸ்டாக தான் பர்ஃபார்ம் பண்ணாரும் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப அன்ஃபேர். எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் கேள்வி கேட்கணும். இந்த பிளான் போட்டாங்களே கனி, அப்புறம் ஆதிரை, பார்வதி, இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வச்சு நிற்க வச்சு உரி உரின்னு உரிக்கணும். ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணக்கூடாதுல்ல. யோசிச்சு பாருங்களேன், நாளைக்கு இப்படி இது அதாவது அவர் வந்து டாஸ்க்ல கலந்து கூடாது இப்படி பண்றாங்க. நாளைக்கு இதே மாதிரி டீமை பண்ணி ஒருத்தர் மேல ஃபால்ஸ் ஒரு அக்யூசேஷன் வச்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு அவங்கள வந்து ஒரு பிராண்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்றது? இப்போ சாண்ட்ரா வந்து கனியை எப்படி சொல்றது, அதாவது இந்த மாதிரி என் குழந்தைய வச்சு பாடாதீங்க அப்படின்ற மாதிரி கனியை சொன்னாங்களே, அது எப்படி ஒரு மாதிரி தேவையில்லாத தப்பான ஒரு அக்யூசேஷனோ அதே மாதிரி தான் இதுவும். அவர் பர்ஃபார்ம் பண்ண ஒருத்தரை நீங்க எல்லாம் சேர்ந்து அவர் வந்து பர்ஃபார்மே பண்ணல, அவர் இந்த வாரம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்றது சாண்ட்ரா கனியை சொன்ன மாதிரி தான் நீங்க அந்த மனுஷனை சொல்றீங்க. ஆக்சுவலா எமோஷன்ஸ் தான் வேற, ஆனா இங்க வந்து எப்படி சொல்றது, ஆனா ரீசன் கிட்டத்தட்ட எல்லாம் சிமிலரா தானே இருக்கு. நீ அவங்க வந்து பாத்தீங்கன்னா என் குழந்தைய வச்சு நான் என்ன கேம் ஆடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து தரக்குறைவு, அதாவது குறைச்சி ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸை குறைச்சி அதுல வச்சு ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னும் போது இதுவும் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா எப்படி சொல்ல கொஸ்டின் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா விஜய் சேதுபதி இதுல கனி இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி சொல்ல பார்வதி இன்வால்வ் ஆயிருக்காங்க, இவங்களெல்லாம் போட்டு அடிக்கக்கூடாது, இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட் வராது அப்படின்ற மாதிரி நினைச்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு விஜய் சேதுபதி கிட்ட இருந்து ஒரு நல்ல எபிசோட எல்லாம் எதிர்பார்க்கிறோம். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு எபிசோட கொடுங்க.
எப்பவும் போல வந்து மாவு அரைச்சிட்டு போயிடாதீங்க, சம கடுப்பாயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சபரி எவிக்ட், சாண்ட்ரா எவிக்ட் அப்படின்ற மாதிரி ரெண்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. சபரி எவிக்டா சாண்ட்ரா எவிக்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சபரிக்கான அஃபிஷியல் ஓட்டு எல்லாமே இருக்கு, சாண்ட்ராக்கும் ஓட்டுகள் இருக்கு. ஆக்சுவலாக நீங்க நினைப்பீங்க சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி. சாண்ட்ராலாம் பாட்டம்ல இல்லை, சாண்ட்ராக்கு ஓட்டுகள் இருக்கு. பாட்டம்ல இருக்கிறது யாருன்னா அமித், எஃப்ஜே, ஆதிரை, இவங்க மூணு பேர் தான் பாட்டம்ல இருக்கிறது. ஸோ ஓட்டு அடிப்படையில் பார்த்தா இவங்க மூணு பேர்ல ஒருத்தர் தான். அதனால தான் நான் ஆதிரையை கெஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ இல்ல திடீர்னு வந்து ஏன்னா இவங்க ஓட்டு பேசிஸில் எடுக்கல, சரி வெளியே தூக்கி அடிக்கணும் அப்படின்னும் போது சாண்ட்ராவை தூக்கி அடிப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அந்த பீஸ் கிட்ட இருந்து நிறைய கண்டென்ட் நெக்ஸ்ட் வீக் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னும் போது அவ்வளோ சீக்கிரம் தூக்கி அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சபரிக்கும் பார்த்தீங்கன்னா சேனல் ப்ராடக்ட் என்ன இருந்தாலும் சேனல் ப்ராடக்ட் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் பேக்கப் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் தூக்கிட்டு வந்தாங்களே. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளேயே ஒன் ஆஃப் the best மிச்சர்னு யார் சொல்லுங்க, சபரி தாங்க. ஒண்ணுமே பண்ணாம ஒருத்தன் வீட்டுக்குள்ளேயே இருக்கான், எல்லா டாஸ்க்லயும் இருக்கான், எல்லாத்துலயும் அங்கங்க பார்த்தீங்கன்னா அவன் மூஞ்சி தெரியுது. ஆனா அவன் எதுவுமே பண்ணாம இருக்கான்னா அது சபரி மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லாக அவன் பண்ண ஒரே வேலை என்ன தெரியுமா, நேற்று கேப்டன்சி டாஸ்க்கில் கமருதீனுக்காக விளையாடல, அதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடினா. எனக்கு தெரிஞ்சு க சபரி கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு, அந்த பயபுலைக்கு பொட்டன்ஷியல் இருந்தும் அது எதுவும் பண்ண மாட்டுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ கானா வினோத்துக்கு அன்ஃபேராக ஒரு விஷயம் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்களா, அதாவது குரூப்பாக சேர்த்து கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான நியாயம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, விஜய் சேதுபதி எப்பவும் போல பார்த்தீங்கன்னா கானா வினோத் உட்காருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவார் நினைக்கிறீங்களா? அதே மாதிரி இதை தவிர இன்னொரு ரோஸ்ட்டு ஒன்று இருக்கு, அதுக்கும் கானா வினோத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்லுங்க? இந்த மாதிரி விஜய் சேதுபதியை போன வாரம் போட்டு இந்த மாதிரி கழிவு கழுவி ஊற்றிருந்தாங்களே, பேச விட மாட்டாரு பேச விட மாட்டாருன்னு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுக்கு அந்த கிளிப்ஸை மட்டும் விஜய் சேதுபதி கிட்ட காமிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு வச்சு கானா வினோத்தை கும்மறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு எப்படி கானா வினோத்துக்கு ஃபேவராக விஜய் சேதுபதி பேசணுமோ அதே மாதிரி அதுக்கு அகேன்ஸ்டாக பேசுறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா எனக்கு எதிராகவே நீங்க எப்படிடா பேசுறீங்க, அவங்க பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை, அவர் பேச விட மாட்டாரு தான், இருந்தாலும் ஒரு ஹோஸ்ட்டுக்கு எதிராகவே நீங்க வீட்டுக்குள்ள பேசுவீங்களா, இது எப்படி நான் விடுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சு கும்மறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான அப்டேட் வரட்டும், அப்டேட் வந்தா நான் அப்டேட் பண்றேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.